ம்.
தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். இன்னைக்கு ஒரு சூப்பரான டாபிக் வச்சிருக்கேன்.
சொல்லுங்க, என்ன டாபிக்னு?
ஆமா, அதாவது நம்ம அண்ணாமலை இருக்கார் இல்லையா, பாஜகவுடைய அண்ணாமலை, அவர் வந்து அவருடைய ஆஸ்தான வேலை என்ன அப்படின்னா ஆடியோ வீடியோ கலாச்சாரம்.
ஆமா, யாராவது லாக் பண்ணணும் அப்படின்னா ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்ணிடுவேன்.
ஆமா, அப்படின்னு மிரட்டுவாப்புல, அவரை அசிங்கப்படுத்துன்றக்காகவே சேவ் பண்ணி வச்சிருப்பாப்புல, அவருடைய ஸ்டோரேஜ் ஃபுல்லாக எடுக்கும்போது அதுவாக தான் இருக்கும்.
ஆமா. ஆமா. ஆமா.
ஸோ அந்த மாதிரி அண்ணாமலையுடைய ஆஸ்தான வேலை ஆடியோ வீடியோ கலாச்சாரம்,
அண்ணாமலை வேலை இல்ல, பிஜேபியோட வேலை அது.
ஆ பிஜேபியோட வேலை, ரைட்டு.
ஆமா.
சரி, இப்போ என்னன்னா இதே வேலையை நம்ம போலி பெரியாரிஸ்டுகள் இருக்காங்க இல்லையா, நான் ஒட்டுமொத்தம் பெரியாரிஸ்ட் சொல்லல, போலி பெரியாரிஸ்டுகள்.
ஆமா. ம்.
ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த வேலையை கையில் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நே ஆமா, நேற்று கோபி நயினாருடைய ஆடியோ ரிலீஸ் பண்ணி விட்டு அவர் வந்து பாருங்க இந்த மாதிரிலாம் பேசுறாரு அப்படின்ற மாதிரி அப்படியே அதை வந்து பரப்பி விட்டாங்க.
அடப்பாயா. அ.
சரிங்களா? ஸோ இதுல இருந்து இன்னொரு படி மேலே போய் ப்ரொமோஷன்ல போய் என்ன பண்ணி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, திருமாறனை வீழ்த்துவதற்காக pa ranjith கோபி நயினார் சதி திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள்.
அ. ம். ம்.
யார? த இன்டலெக்சுவல் பர்சன் திருமாறனை வீழ்த்துவதற்காக சதி பண்ணியிருக்காங்களாமா அப்படின்ற மாதிரி ஒரு சில செய்திகளை சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம் பெருவழுதியின் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் எழுச்சி தமிழ் அவர்கள் இருக்கார் இல்லையா, அவரை வீழ்த்துவதற்காக pa ranjith, அதே மாதிரி கோபி நயினார் அவர்கள் இவங்கெல்லாம் வேலை பார்க்குறாங்கப்பா, திருமானை வந்து உஷாரா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சில போலி பெரியார்கள் என்ன பண்றாங்க, ரைட்டப் எழுதுற காட்சிகளை பார்க்குறோம். அதே மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல வீடியோ வீடியோ பதிவிடுற காட்சிகள் பாக்குறோம்.
ம்.
இதை வந்து இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை நீங்க
இந்த மாதிரி எழுதுறவங்க எல்லாம் இடைத்தரகரா இருப்பாங்க. சிரிக்காதீங்க. இடைத்தரகர் இல்லாட்டி புரோக்கரா இருப்பாங்க. காசு வாங்கிட்டு பணம் வாங்கிட்டு.
ஏங்க, இடைத்தரகர் கூட ஏதோ ஒரு ஓரளவுக்கு வந்து நியாயமான வார்த்தையா இருந்துச்சு, புரோக்கர்ன்ற அப்படி அசிங்கப்படுத்துறீங்களே.
இல்ல இல்ல, புரோக்கர் தான் காசு வாங்கிட்டு இந்த மாதிரி பதிவு போடுறது எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அஹ் இயக்குனர் ரஞ்சித், அதே மாதிரி கோபி நயினார், இவங்கெல்லாம் வந்து சினிமா துறையில மக்களோட ஒரு மிக மீடியா மூலமா ஒரு கருத்தில கொண்டு போய் சேர்க்கிறவங்க.
ம் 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 ஓ ஓ ஓ பிளாட்ஃபார்ம் அமைக்கிற ஆட்கள்.
அவங்க பிளாட்ஃபார்ம் அமைக்கிற ஆட்கள்.
ஓகே ஓகே ஓகே.
அப்ப இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து அண்ணன் திருமாவோட இருந்தோம்னா இன்னும் அண்ணன் திருமா வந்து வலிமை பெறுவார்ல.
ம் ம்
அப்ப அவர் வந்து பார்த்தோம்னா பலப்படக்கூடாது, பலவீனப்படுத்துவதற்காக இந்த மாதிரி வந்து புரோக்கர் வேலை.
ம் ம் ஓ, அதாவது அனைத்து கட்சிகளுமே பெரும்பாலுமே இந்த மீடியா வெளிச்சன்றது வந்து இருக்கும்.
ஆமா.
ஐயா கலைஞர் அவர்களுக்காக இருந்தாலும் சரி, நம்ம எம்ஜிஆர் அவர்களுக்காக இருந்தாலும் சரி, இன்னும் யார் யாரெல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்களோ, ஏன்னா நம்ம அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் முத கொண்டு சினிமா துறையில இருந்த ஆட்கள் தான்.
ம். ஆமா. ஆமா.
ஸோ அந்த மாதிரி ஒரு மக்கள்கிட்ட எளிய வடிவில் வந்து ஒரு கருத்தியல் போய் சேருது அப்படின்னா அது வந்து மீடியா என்பது ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம்.
அது உண்மைதான்.
ஸோ அந்த மாதிரி pa ranjith அவர்கள் போன்ற சப்போர்ட்டு, அண்ணன் கோபிநாத் அவர்கள் போன்றவர்களுடைய சப்போர்ட், இதன் மூலமாக இன்னும் கொஞ்சம் இந்த தலித்தியம் வந்து அதிகரிக்கப்படும், அண்ணன் எழுச்சிதம் அவர்கள் பலப்படுவார் அப்படின்ற காரணத்துக்காக இந்த வேலை பார்க்குறாங்கன்றீங்க.
கண்டிப்பா. இப்ப ஒண்ணுமில்ல, அண்ணன் வெற்றிமாறன் கூட இயக்குனர் வந்து தலைவருக்காக பேசுறாரு.
ம் ம் ஆ ஆ
இன்னும் அதுக்கடுத்து பார்த்தோம்னா எழுத்தாளர் கூட அந்த கவின் மலர் இன்னைக்கு பேசியிருக்காங்க.
ம் ம் ம்
அதுக்கடுத்து இன்னொரு ஒரு ரெண்டு மூணு இயக்குனர் பேசியிருக்காங்க.
ம் ம்
நான் நாளைக்கு ரொம்ப அண்ணன் Thirumavalavan நெருக்கமாயிட்டா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருவேளை அவங்க வந்து அந்த அதிகாரத்தை நோக்கி கேள்வி எழுப்பினால் அவங்க
ம் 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 சினிமா துறையில எழுப்புற வாய்ப்பு இருக்குது. ம்
கேள்வி எழுப்பினா இவங்களே என்ன செஞ்சிருவாங்க, திரு அண்ணன் திருமா வந்து கவுளுக்கிறதுக்கு நாலு பேர் வந்துட்டாங்க அப்படின்னு.
அப்பயும் அந்த புரோக்கர் வேலையை பார்ப்பாங்க.
அப்பையும் புரோக்கர் வேலை பார்ப்பாங்க.
ஒண்ணு இல்லை, நாளைக்கே வெற்றிமாறனே வந்து இந்த மாதிரி திருமாறனுக்கு ஆட்சி அதிகாரம் கொடுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாருன்னா, ஏய் திருமாறனை வீழ்த்துவதற்காக வெற்றிமாறன் வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார் அப்படின்ற மாதிரி எழுத ஆரம்பிச்சிருவாங்க.
இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி வந்து ஒரு செலிபிரிட்டியா மக்கள் செல்வாக்கு ஏதோ ஒரு வழியில இருக்கக்கூடியவங்க அண்ணன் திருமாவோட மெர்ஜ் ஆயிடக்கூடாதுன்றதுல வந்து இங்க இருக்கக்கூடிய வந்து சாதியவாதிகள்.
ம் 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 தெளிவா இருக்கிறாங்க. இல்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் தோழர் நீங்க சொன்னது.
ம்
ஏன்னா அண்ணன் வெற்றிமாறன் அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் வந்து விடுதலை டூ படம் எடுத்தார் இல்லையா, அதை வந்து போய் அண்ணன் Thirumavalavan டிஸ்கஷன் பண்ணியிருக்கிறாரு.
ஆமா ஆமா
இந்த மாதிரி நான் விடுதலை டூ எடுக்க போறேன், இந்த மாதிரி படம் எடுக்க போறேன், அதை எப்படி கொண்டு வராங்க கேட்டப்ப அண்ணன் Thirumavalavan வந்து சினிமாக்குள்ளேயுமே நீங்க வந்து அமைப்பாய் திரளுங்கள் அப்படின்னு மாதிரி சொன்னார்.
ஆமா அப்படின்னு சொன்னாரு.
ஸோ அப்போ அவருடைய கருத்தை மேற்கோள் காட்டி தான் விடுதலை திரைப்படம் எடுக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி இவரே சொல்லியிருக்காரு, நம்ம அண்ணன் வெற்றிமாறன் சொல்லியிருக்காரு.
ஆமா ஆ
நம்ம மாரி செல்வராஜ் என்ன சொன்னாரு, அதான் சொல்றாரு, திரைப்படம் எடுப்பதற்கு முன்னாடி அவரோட டிஸ்கஷன் பண்ணேன் நான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ஆ
ஸோ அப்ப ஒரு மீடியா தான் இன்னைக்கு வந்து ஒரு சினிமா துறைகள் தான் சாதாரண சாமானிய எளிய மக்கள்கிட்டையும் போய் சேருகின்ற ஒரு பிளாட்ஃபார்ம். ஸோ அந்த பிளாட்ஃபார்ம் வந்து Thirumavalavan கிடைக்கக்கூடாதுன்ற விஷயத்துல இவங்க தெளிவா இருக்காங்கன்ற மாதிரி தான் பார்க்க முடிகின்றது.
ஆமா கண்டிப்பா. இல்ல ஒண்ணுமே இல்ல.
ம்
ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப இயக்குநர்களுடைய சப்போர்ட் ஒண்ணும் இல்ல. சென்னை வந்து பார்த்தோம்னா ஒரு காலத்துல திமுக கோட்டையா இருந்துச்சு.
ம் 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 ம்
திமுக கோட்டையை வந்து உடைச்சது யாருன்னா திருமானந்தே.
ம் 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 எப்படி? ம் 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 ம்
திமுக கோட்டையா இருந்துச்சு. இந்த திமுக கோட்டையை வந்து உடைச்சது, அதாவது வந்து எம்ஜிஆருக்கு பிறகு நான் சொல்றேன், எம்ஜிஆர் முதல்ல வந்து எம்ஜிஆருக்கு முன்னாடி திமுக கோட்டை தான், எம்ஜிஆருக்கு முன்னாடி திமுக கோட்டையா இருந்துச்சு.
ம் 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 ம்
அண்ணன் திருமா வந்து அரசியல் பயணத்துல போகும்போது ரெண்டாயிரத்தி ஆறுல ஜெயலலிதாவோட கூட்டணி வைக்கும் போது என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, திமுக நிறைய இடங்களில் தோல்வி எடுத்தது சென்னை சுற்றியுள்ள பகுதியில்.
ம் ம் ம்
அப்போ வந்து அதிமுக வெற்றி பெறாங்க.
சரி ஆ ம் சரி ஆ
அப்போ வந்து அம்மா அம்மையார் ஜெயலலிதா அவர்களே எனக்கு சொன்னாங்க, இந்த வெற்றி வந்து அண்ணன் Thirumavalavan தான் நடந்துச்சு அப்படின்றத சொல்றாங்க.
ம் ஓஹோ ஓ கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்துல வந்து கோட்டையா இருக்குது.
அவர் தம்பின்னு சொல்லி சொல்லி சொல்லியிருந்தாங்க.
அதுக்கப்புறம் வந்து vck வந்து அதிமுக கூட்டணி வைக்கிறாங்க. அதுக்கு பின்பாக அதிமுக கோட்டையா மாற்றுறாரு திருமாவளவனுடைய கூட்டணி மூலமா.
ஆமா, நிறைய இடங்கள்ல வெற்றி பெறுவது மூலமா வந்து அந்த கோட்டை தகர்க்கப்படுகிறது.
ம் ம்
அப்படி அந்த சென்னை ஒற்றில வட மாவட்டங்களுடைய கோட்டையிலிருந்து உருவானக்கூடிய ஒரு இயக்குநர்கள் கோபி நயினார், pa ranjith, இவங்கெல்லாம் வந்து சென்னை வட வட சென்னை திருவள்ளூர் தொகுதி.
ம் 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 ஆ ஆ ஆ ம் ம் ஒட்டி விலை பகுதியில். ஆ ஆ ம் ம்
இப்ப இவங்களுடைய சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை கட்டுப்பாடு வந்து Thirumavalavan கட்டுப்பாட்டுக்கு வந்துடும்.
ம் ம் ஓ ஓ
அப்ப அந்த Thirumavalavan கட்டுப்பாட்டுக்கு வரக்கூடாது என்பதுல வந்து யார் இருக்காங்கன்னா அந்த புரோக்கர்கள், இடைத்தரகர்கள் இருக்கிறாங்க.
ம் ஆ ஆ ம்
இதுதான் உண்மையான விஷயம். அவங்க மெர்ஜ் ஆயிட்டா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தீர்மானிக்கக்கூடிய சக்தி சென்னை தீர்மானிக்கக்கூடிய Thirumavalavan தான்.
ம் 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 ம்
இயக்குனர் ரஞ்சித் கூட இருந்தாலும் கோபி நயினார் போன்ற கூட இருக்கிற மூலமா வந்து மேலும் வந்து வலிமையா மாறும்.
ம் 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 அப்ப வந்து அம்பேத்கரியவாதிகள் வந்து ஒன்றிணைந்து விடக் கூடாதுன்ற விஷயத்தை தெளிவா இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
அப்படி நம்ம எடுத்துக்கலாம்.
இது
அம்பேத்கரியவாதிகள் வந்து ஒன்றிணைந்து விடக் கூடாது.
ஆமா
அதே மாதிரி வந்து உண்மையான பெரியாரிஸ்டாக அதாவது பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகள் ஏந்தி எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் அவங்களை கேள்வி எழுப்புகின்ற ஒரு சில பெரியார் இயக்கங்கள் இருக்கிறாங்க. சோ அவங்களை போன்ற ஆட்களும் கூட அண்ணன் திருமாவளவனுக்கு வந்து பலமா போயிடக்கூடாது அப்படின்ற விஷயத்துக்காக இவங்க எல்லாருமே இந்த வேலை பார்க்கறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிற முடியுது.
ஆமா அப்படின்னு எல்லாம் கவனமா இருக்கணும். கண்டிப்பா ஒண்ணுமே இல்லை.
ம்.
தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல் எந்த, அதாவது டைம் டு டைம், அதாவது வந்து செகண்ட் செகண்ட் டு செகண்ட் எடுத்துங்க, எல்லா அரசியலுமே Thirumavalavan ஐ நோக்கி தான் நகருது இன்னைக்கு இருக்க.
ம். ம், ம். ம், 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 ம். ம், ம், ம்.
இப்ப அருந்ததியர்களா இருக்கட்டும், அதுக்கடுத்து பார்த்தோம்னா தேவேந்திர வேளாளா இருக்கட்டும், அதுக்கடுத்து இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா பட்டியல் சமூகத்துக்குள்ளே பல்வேறு பிரிவினை தூக்கி விடுறது, பிரிச்சு விடுற வேலை.
ஆ, ஆ. ம், ம். ம். ம், ம், ம். ம், ம், ம்.
நீ நீயும் அடிச்சுக்கடா மல்லு கட்டுக்கடான்னு.
ம், ம்.
இவங்க கேள்வி வந்து அதிகாரத்தை நோக்கி கேள்வி கேட்கணும், அதிகாரத்துல ஆளுகின்ற அரச கேள்வி கேட்கணும்.
ஆ, ஆ, ஆ. ம், ம், ம்.
ஆனா நம்ம திரும்ப பார்த்து கே கேள்வி கேட்பாங்க.
ம். ஆ, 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 ஆ.
இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதே இதே வந்து புரோக்கர் வேலை, இதே வந்து மீடியேட்டர் வேலை, இடைத்தரகர் வேலை.
ம். ஆ, ஆ, ஆ. ம், ம், ம். ம், ம், ம்.
நம்ம கேள்வி யார்கிட்ட கேட்கணுமோ அங்க கேட்கறது இல்ல, அதிகாரத்தை நம்ம ஆளு அதை விட்டுட்டு இவர்கிட்ட கேட்க கேள்வி கேட்பாங்க.
ஆ, ஆ, ஆ. ஆமா, அதிகார மையத்தை நோக்கி தானே கேள்வி எழுப்பணும். ஆ. இப்ப ஒண்ணும் இல்ல, ஐயாயிரம் கோடி நிதி இருக்குது, ஐயாயிரம் கோடி நிதியை வந்து ஆதி திராவிட நிதியை நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் திருப்பி அனுப்பியிருக்காங்க அப்படின்னா, அப்ப அதை கேட்க வேண்டிய இடத்துல ஒட்டுமொத்த பட்டியல் சமுதாயமும் இருக்கிறாங்க.
ஆமா ஆமா, பழைய சமூகமா இருக்கட்டும், தேவேந்திர வேளாளரா இருக்கட்டும், அருந்தியரா இருக்கட்டும், எல்லாரும் கேள்வி கேட்கணும்ல.
ஆமா. ம். ம், ம், ம். ஆமா. ம்.
இதுல வந்து கேள்வி கேட்கக்கூடாது, இவர் தான் கேட்கல அப்படின்னு கேட்பாங்க.
ஆ, இவங்க இவரை கடைசி வந்து நிப்பாட்டிடுறது.
இவர் நிப்பாட்டுறது.
ம், ம், ம்.
ஆனா இவர் தான் முதல் கேள்வியை கேட்டிருக்குது.
கேட்டிருக்காரு.
துரை ரவிக்குமார் எடுத்துட்டு அந்த செய்தியை சொல்றாங்க.
அவர் தான் வெளியே கொண்டு வந்தாரு செய்தியா.
அப்ப இந்த மத்தவங்க கேள்வியை கேட்கல.
ம், ம்.
ஐயாயிரம், நம்ம ஐயாயிரம் கோடி, ஐயாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு கோடி திருப்பி அனுப்பியது அரசு வந்து துரை ரவிக்குமார், விடுதலை சிறுத்தைகள் நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் தான் அதை வந்து இந்த பதிவை போடுறாரு.
ம். பதினஞ்சு கோடி கோடி. ஆமா. ம். ம், ம். ம், ம். ஆ, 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 ஆ.
அப்ப வந்து இவங்க கேள்வி ஸ்டாண்ட்ல கேள்வியா தான் இருக்கிறாங்க.
அப்ப வந்து ஒரு ஒரு துண்டாடுற ஒரு அரசியல் வந்து பாக்குறாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். இவங்க வந்து திருமானே என்று thirumavalavan என்று சொல்லப்படுகின்ற அந்த நபருக்கு பின்னாடி யாரும் அணிதிரண்டு விடக்கூடாது, அவருக்கு வந்து பலம் சேர்ந்து விடக்கூடாது, அம்பேத்கர் என்று சொல்லப்படுகின்ற கருத்தியல் பலம் சேர்ந்து விடக்கூடாது, பெரியார் என்று சொல்லப்படுகின்ற கருத்தியல் பலம் சேர்ந்து விடக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த ஒரு அஜெண்டா வந்து பாக்குறாங்க.
இது வந்து ஆமா, இன்னைக்கு நீங்க மீடியா இருக்கிறதுனால நீங்க வந்து இடைத்தரகரா புரோக்கரா இருக்கிறாங்க.
ம், ம், ம்.
ஆனா மீடியா இடைத்தரகர் இல்லாத காலத்தே நடந்த சம்பவங்களை நான் உங்களுக்காக சொல்றேன்.
ம், ம், ம்.
ஏன் அப்படின்னா இதெல்லாம் நம்ம இன்றைய தலைமுறைக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல.
ம். ம், ம்.
காமராஜர் கக்கனை வந்து காங்கிரஸ் ஆட்சியில வந்து வீழ்த்த முடியல.
ம். ம். சரி. ஆ.
ஏறக்குறைய ஐம்பத்தி நாலுல அவர் வந்து முதலமைச்சராக தலைமை பொறுப்பு ஏற்கிறாரு. அறுபத்தி ரெண்டு வரைக்கும் காமராஜர் முதலமைச்சராக இருக்காரு.
ம், ம், ம்.
அறுபத்தி ரெண்டுக்கு அப்புறம் பக்தவாச்சலம் முதலமைச்சராக வர்றாங்க.
ம், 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 ம்.
இன் பெட்வீன் கேப்ல முதுகுளத்தூர் கலவரம் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல நடக்குது கலவரம்.
ஐம்பத்தி ஏழு. சரி. ஆ, ஆ.
அதுக்கடுத்து பார்த்தோம்னா போலீஸ் மந்திரியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வந்து கக்கன் போலீஸ் ஏழு துறைக்கு அமைச்சராக இருக்கிறவர்.
ம்.
ஒரு துறையில ஏழு துறைக்கு இருக்காரு.
ம், ம், ம். ம், ம், ம்.
போலீஸ் துறையும் அவர் கட்டுப்பாட்டுல வருது.
ம், ம்.
அப்பதான் வந்து பார்த்தோம்னா ஆர் எஸ் மங்கலத்து பக்கத்துல வந்து இந்த ஐம்பத்தேழு கலவ கலவரத்துக்கு வந்து அங்க அக்யூஸ்ட் வந்து பார்த்தோம்னா அந்த பனைமரத்துல நிப்பாட்டி கம்மாயில சுட்டுறாங்க.
ம், ம். சரி. ஆ, ஆ.
இது வந்து பார்த்தோம்னா சார்ஜ் அப்படின்னா சுட்டுருவாங்களாம். அவர் சுடணுன்றது கூட இல்லை, அன்னைக்கு இருக்க ஒரு சூழல் இது யாரும் சொல்ல முடியாது.
ஆ. ம். ம், ம், ம்.
ஆனா இதை பயன்படுத்தி திமுக ஆட்சிக்கு வந்தாங்க.
எப்படி?
எப்படி வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா காமராஜரையும் கக்கனை எப்படி ஒழிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா காக்கா குருவி மாதிரி சுடுறான் கக்கேன்.
ஆ. ஏன்? ஏன் அப்படி சொன்னாங்க?
ஏன் சொல்றேன்டா, இது வந்து ஒரு தலித், கக்கன் வந்து ஒரு தலித் ஃப்ரேம் பண்ணாங்க.
ஓ! அந்த மாதிரி ஃப்ரேமிங் பண்றாங்க. ஓ, அப்ப வந்து அந்த முதல்வர் காலத்துல வந்து அந்த இறந்தவர்கள் வந்து ஒரு கம்யூனிட்டி, இவர் தலித்தா இருக்கனாலதான் அவர் வந்து கொல்றாரு அப்படின்னு சொல்லி.
எப்ப அப்படின்றதுனால அதிகாரம் இவன்ட்ட இருக்கிறனால அப்படி செய்யறான் அப்படின்ற ஒரு சிதைக்கிறாங்க.
ஆ, அப்ப வந்து அந்த ஒற்றுமையை சிதைக்கிறாங்க.
தலித்துகள் வந்து தனியா பிரிக்கப்படுறாங்க.
தன் தலித்துகள் வந்து பிசி எம்பிசி மக்கள் கூட மெர்ஜ் ஆயிடக்கூடாதுன்ற விஷயத்த பிரிக்கிறாங்க.
அதுல வந்து அப்ப இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல உடைக்கப்பட்டது. திமுக தான் அதை செய்து, திமுக தான் செய்து.
ஓ ஓ ம் ம் ம்
திமுக என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒட்டுமொத்த பழியும் வந்து கக்கன் மேல போட்டு என்ன பண்றாங்கன்னா, கலைஞர் தான் மேடை மேடை பேசினாரு. என்ன பேசினாரு?
ம்
கக்கன்னா கொக்கா காக்கா குருவி ஊற சுடுறான் அப்படி
ம் ஓ, அப்ப ப்ரோவோக் பண்றாங்க, சாதியை ப்ரோவோக் பண்றாங்க.
ப்ரோக் பண்றாரு கலைஞர்.
ம் ம் ம்
அதை ப்ரோக் பண்ணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஓபிசி எம்பிசி மக்களை அணி திரட்டுறாரு அன்னைக்கு.
ம் ம்
அந்த அணி திரட்டனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அறுபத்தி ஏழுல வந்து திமுக வந்து தென் மாவட்டத்துல அதிகமான இடங்களை வெற்றி பெறாங்க.
ம் ஓ ஓ ஓ ஓ ஓ ம்.
அதிகமான இடங்கள்ல வெற்றி பெறாங்க. காங்கிரஸ் தோல்வியத்தில் ஆட்சியை இழக்கிறாங்க.
ஸோ அதனுடைய நீட்சியாக கூட நம்ம வந்து வெண்மணி எடுத்துக்கலாமா?
இல்ல இல்ல இது இது ஒரு அஜெண்டா வந்து கலைஞர் சென்ற அதே அஜெண்டாவை இந்த மக்கள் பாடம் ஓட்டுனாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
இன்ன வரைக்கும் என்னன்னா திமுக பொறுத்த வரைக்கும் சரி, தலித் மக்கள் வந்து என்ன படுகொலை நடந்தாலும் சரி, என்ன வேங்க வேலா இருக்கட்டும், இந்த புல்லட்டு இதாக இருக்கட்டும், அதுக்கடுத்து இந்த இப்போ பையன் ஒரு கபடி இதில் இதான தெரியுமா இவனா இருக்கட்டும், இது மாதிரி எத்தனை அட்ராசிட்டி நடந்தாலும் தலித்துல இது செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க.
ம் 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 ம்
ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல வெண்மணி படுகொலை நடந்துச்சு இல்லையா, நாற்பத்தி நான்கு பேர் எரிக்கப்பட்டு படுகொலை பண்ணாங்க.
ஆ ம் ம் ம்
அதுல வந்து தேவேந்திர வேளாளர் மக்களும் பறையர் சமூக மக்களும் தான் அதுல இறந்தது.
ம் ம் ஆமாம்.
பதிமூணு பேர் பறையர்கள், மீதி இருக்க தேவேந்திர வேளாளர்கள்.
ம் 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 ம்
இந்த இறந்த இதை வந்து எப்படி பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கம்யூனிஸ்டை வந்து இது ஒடுக்குனதுல திமுக பங்களிப்பு அதிகமா இருக்கு.
ம்
அது வரலாறு, அதை நம்ம பேச தேவையில்ல.
ம் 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 ம்
இந்த நேரத்துல வந்து எப்படி வந்து இந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னா எழுபத்தி மூணுல வந்து எம்ஜிஆர் முதலமைச்சர், எம்ஜிஆர் முதலமைச்சர்
ஓ ஓ ஓ ஓ ரைட் ரைட். ஆ நீ இப்படி வந்து ப்ரொவோக் பண்றியா அப்படின்னு சொல்லி.
அப்படின்ட்டு இவங்க தலித் என்ன பண்ணாங்க, இவங்க பாதிக்க நாற்பத்தெட்டு பேரை எரிச்சு கொண்டதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும்னு அறிஞர் அண்ணா வந்து ஒரு பேட்டியில சொல்றாரு, அது மின்னல் போல நடந்த சம்பவம் நடந்தது அப்படின்ட்டு சொல்றாரு அறிஞர் அண்ணா.
ஆ ம் ம் கடந்து போங்க. ஆ ஆ ஆ
இதை வந்து என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தோம்னா இவன் அப்படியே என்ன பண்ணான்னா ஓட்ட அன்னைக்கே இந்த மக்கள் ஆயுதமா பயன்படுத்திருக்காங்க. ஆனா இதை வந்து இது வரைக்கும் யாரும் நம்ம பேச கிடையாது.
ம். ஸோ அதாவது அந்த காலத்துல எப்படி இன்னைக்கு மீடியா இருக்க காலகட்டத்திலேயே எப்படி வந்து இந்த மாதிரி புரோக்கர் வேலையை பார்க்குறாங்க உங்க
ஆமா, ஆனா அந்த மக்கள் இல்ல.
அப்ப இந்த வேலையை பார்த்துருக்குறாங்க.
அப்ப இந்த தலித் மக்கள் ஒட்டுமொத்தமா என்ன பண்ணிட்டா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வெண்மணியை மைண்ட்ல வச்சுக்கிட்டு குறிப்பா வந்து தஞ்சாவூர் திருவாரூர் நீ எடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுக்கு பின்னாடி இந்த நம்ம இவர் எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனார் இல்லையா, அந்த டைம்ல வந்து அவர் ஒரு பெரிய ஒரு செலிபிரிட்டி, அவரு அண்ணாவளியில் வந்தவர்.
ம் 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 ம்
ஆனா அந்த டைம்ல வந்து தலித் மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கலைஞரையும் அண்ணாயும் புற நம்ம வந்து புறக்கணிக்கணும்ன்ற மைண்ட் செட்ல அதிமுக அப்படியே ஓட்ட போடுறான்.
ம் ஓட்ட போடுறாங்க.
அப்படியே பார்த்தா எம்ஜிஆர் பத்து வருஷத்துக்கு இங்க வர முடியல.
ஸோ வந்து அதைத்தான் சொல்கிறேன். அப்போ வந்து என்னன்னா இப்போ எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு மக்களால் அறியப்பட்ட ஒரு நபர் அதிகமாக சினிமா துறையின் மூலமாக.
ஆமா ஆமா ஆமா
ஸோ சினிமா துறைக்கென்று ஒரு பலம் வந்து இருக்குது, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், வேற வழி கிடையாது, ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
இருக்கு, வேற வழி இல்ல.
ஸோ அந்த வகையில பார்க்குற அந்த வகையில பார்க்குறப்ப pa ranjith போன்ற ஆட்கள் வந்து ஒரு சினிமா துறையில வந்து வலுவாக இருக்கின்ற ஒரு நபர், பொது சமுதாய மக்களை அரசியல் படுத்தி இருக்காரு pa ranjith சினிமா துறையின் மூலமாக.
ஆமா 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 ஆமா
மாரி செல்வராஜ் அதே மாதிரி தான், வெற்றிமாறன் அதே மாதிரி தான், கோபிநாதன் அதே மாதிரி தான். இப்ப இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் வந்து திருமாவர்களுக்கு கிடைத்து விடக்கூடாது. அப்ப இவங்களுடைய அக்கறை எல்லாமே திருமானை வந்து மேற்கொண்டு பலப்பற்றக்கூடாது. அவர் வந்து இப்ப என்ன நிலைமையில வச்சிருக்கிறோமோ அதே நிலைமை வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத அவங்களுடைய செயல் திட்டமா வந்து இருக்குது.
அதாவது வந்து நீங்க சொன்ன முதல் கேள்வியும் சரி, இப்ப முடிச்ச கேள்வியும் சரி, பலவீனப்படுத்துவது அப்படின்னு சொல்றாங்க இந்த இயக்குனர் ரஞ்சித், அதுக்கடுத்து கோபி நயினார், அவங்களாம் சப்போர்ட்டா இருந்துடக்கூடாதுன்றதா உண்மையான விஷயம்.
ம் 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 ம்
ஒரு முக்கியமான விஷயம், ஆதவ் அர்ஜுன் எதுக்காக அந்த கட்சி விட்டு போனாரு? மெயினான விஷயம் என்ன தெரியுமா? அவர் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் பணம் செலவழிக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி, ஆற்றல் படைத்தவர்.
ம் ஆற்றல் படைத்தவர். ம் ம் ம்
இந்த ஆதவ் அர்ஜுன் போன்றவர் ரெண்டாவது வந்து பொலிட்டிக்கல் டேட்டா தெரிஞ்சவர், எப்படி வந்து எல்லா விஷயத்தையும் ஒரு ரிசீவா ரிசீவ் பண்ணி அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நபர்.
ம் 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 ம்
இவரை ஏன் வெளியேற்றுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அது என்ன அழுத்தமோ அது வேற.
ம் ம்
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மனசாட்சி இப்படி நான் சொல்லித்தானே ஆனேன்.
ம் ம்
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் ஆதவ அர்ஜுனால் இந்த கட்சிக்கு இந்த வேட்பாளருக்கு பணம் செலவழிச்சு ஒரு தனியா கூட நிற்கக்கூடிய ஒரு செல்வாக்கு விடுதலை வந்துடக்கூடாது என்பதற்காக இது திட்டமிட்டு பணம் செலவு பேச விடுறது பேச விடுறது இதுதான்.
ம் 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 ஆராசா விட்டு முதலே பேச விடுறது, டபார்னு பேச விடுறது. ஆ ஆ
இது இப்படி இதை வந்து பார்த்தோம்னா இது நமக்கு ஆதவ அர்ஜுன் நம்ம சப்போர்ட்டா பேசல.
ம் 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 நிதர்சனம் அதுதான்.
ஆனால் இந்த பலம் இந்த பலம் வந்து ஆதவ அர்ஜுன் இருந்துச்சு.
ஆமாங்க, இப்ப நீங்க சொன்ன மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அண்ணன் Thirumavalavan வந்து ஒரு வேள் நிக்கிறாரு, தனிச்சு நிக்கிறாரு, ஏதோ ஒரு சில முரண்பாடுகள் ஏற்படுது அப்படின்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிக்கிறாரு அப்படின்னா ஒட்டுமொத்த தலித்திய இயக்கங்கள் எல்லாமே திருமணம் போயிருவாங்க.
ஆ
ஒண்ணு ஜனநாயக சக்திகள் போயிருவாங்க, கம்யூனிஸ்ட் போவோம், காங்கிரஸ் போவோம், சிறுபான்மை மக்கள் போவாங்க.
ஜனநாயக சக்திகள், சிறுபான்மை மக்கள்,
அப்ப சிறுபான்மை மக்கள் போவாங்க, இதர பிற உண்மையான பெரியாரிஸ்டுகள் போவாங்க.
வருங்காலத்துல அண்ணன் Thirumavalavan தலைமையில் ஒரு கூட்டணி அமைந்து விடக் கூடாது என்பதற்காகத்தான் திட்டமிட்டு, அதை நம்ம சொல்ல முடியாது.
ம் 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 இந்த மாதிரி கூட நடந்திருக்கலாம்.
அவர் போயிட்டாரு, அவர் ஆறு மாசம் வெறும் பொறுத்திருந்து இங்க இருந்திருந்தா கண்டிப்பா அது ஒரு மாற்றம் நடந்திருக்கலாம். அதனால வந்து ரஞ்சித் போன்றவர்களோ கோபி நாயனார் போன்றவர்களோ அவங்க வந்து கூட இருந்த ஆதரவு தர.
ம் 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 ஆ
ரெண்டாவது வந்து அவர்கள் வீழ்த்துவார்னு சொல்றாங்க தெரியுமா Thirumavalavan ஐ.
ஆ ஃப்ராடுக்காரங்க.
இன்னைக்கு சொல் இல்ல நல்லா தெரிஞ்சுக்க, Thirumavalavan ஐ கிழக்க உதிக்கிற சூரியன் மேற்க உதிச்சாலும் சரி, காளமாடு பால் கறந்தாலும் சரி, பாவக்காய் இழிச்சாலும் சரி, இதெல்லாம் நடந்தா கூட Thirumavalavan ஐ எந்த கொம்பனாலும் தமிழ்நாட்டில் வீழ்த்த முடியாது, உண்மை.
ம் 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 இதான் நிதர்சனமான உண்மை.
அதனால வந்து தயவு செய்து இந்த புரோக்கர் வேலை, இந்த இடைத்தரகர் வேலையை போட்டு அண்ணன் Thirumavalavan அவங்க வீழ்த்த போறாங்க, இவங்க வீழ்த்த போறாங்களா இல்லை, எவனாலும் வீழ்த்த முடியாது.
ம் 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 ம்
Thirumavalavan Thirumavalavan மட்டும்தான்.
நன்றி தோழர், நன்றி தோழர். பல்வேறு வகையான தரவுகள் நம்ம பகிர்ந்துக்கிட்டோம். குறிப்பாக எல்லாருக்கும் ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம்.
யார் யார் வந்து புரோக்கர் வேலை பார்க்குறாங்க எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? மேற்கொண்டு பேசுவோம். தொடர்ச்சியாக வந்து அரசியல் சூழல் கருதி என்னென்ன திசையில போகுது அப்படின்றலாம் கணிச்சு நம்ம மேற்கொண்டு பேசுவோம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி நம்பர் வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.